சீமான் கும்பல் ஒரு சில்லற கும்பல்ங்கிறதுக்கு உதாரணமா இன்னைக்கு ஒரு சிறப்பான சம்பவம் நடந்திருக்குது. நாம் தமிழர் கட்சிங்கிறத முட்டா பீசுகளின் மொத்தம் உருவம் தாங்கிறதுக்கு இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த சிறப்பான சம்பவம் ஒரு வெறப்பான உதாரணம். அதாவது இந்த வருண் எஸ்பி விஷயத்துல சீமான் வாய்க்கு வந்ததையெல்லாம் குற்றச்சாட்டுன்னு அள்ளி வீசினாப்ல. வருண் சாதிய வன்மத்தோட செயல்படுறாரு, அவரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 3-4 ஜாதிக்காரங்களை மட்டும் தேடி தேடி அரெஸ்ட் பண்றாரு, அந்த அளவுக்கு அவர் ஜாதிய வன்மத்தோட செயல்படுறாரு அப்படின்னு போற போக்குல பொத்தம் பொதுவா ஒரு குற்றச்சாட்டை வருண் மேல அள்ளி வீச, அந்த குற்றச்சாட்டுக்கு விளக்கம் கேட்டு வருண் சீமானுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. அதுக்கு பதில் நோட்டீஸை சீமான் நாம் தமிழர் கட்சி சார்பா அபிஷியலா கொடுக்குறாரு. சீமான் கொடுத்த அந்த பதில் நோட்டீஸ் இப்ப பப்ளிக்கா வெளியில வந்து அண்ணனுடைய மொத்த மானத்தையும் நாரடிச்சிருக்குது. இந்த நாம் தமிழர் கட்சியில கொஞ்சமாவது சூடு சொரணையோட இருப்பானுங்கல்ல தம்பிகள், அவனுங்கெல்லாம் அண்ணன் மேல அவ்வளவு கடுப்புல இருக்கிறானுங்க. அண்ணனை காரி துப்பாத குறைய அண்ணன் மேல கடுப்புல இருக்கிறானுங்க. ஏன்னா அண்ணன் அந்த பதில் நோட்டீஸ்ல சொல்லியிருக்கிற விஷயம்ங்கிறது அந்த மாதிரி கிட்டத்தட்ட நான் விளையாட்டா பேசுனது எல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டு என் மேல கோவப்பட்டா எப்படி அப்படின்னு அண்ணன் நெடுஞ்சாங்கடையா வருண் காலில் விழுந்திருக்கிறாரு. வீழ்ந்து விடாத வீரம் விழுந்து கும்பிட்டு இருக்குது, மண்டியிடாத மானம் மண்ணுல படுத்து உருண்டு இருக்குது. என்ன சாமி இதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்கலாங்களா சாமி? நீங்க எல்லாம் பெரிய இடத்துல பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க, என்னைய மாதிரி சில்லற பைய பேசுறது எல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்கலாமா? நீங்க டிஜிபி ஆகிற அளவுக்கு தகுதி பெற்ற ஆளா இருக்கிறீங்க, அந்த வேலையை போய் பாருங்க சாமி. உங்க புள்ள குட்டிகளை படிக்க வச்சு நல்லபடியா வளர்க்க பாருங்க சாமி. நான் பேசுறது எல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு என்கிட்ட எல்லாம் சண்டைக்கு வரலாமா சாமி அப்படின்னு அண்ணன் கிட்டத்தட்ட விழுந்து கும்பிட்டு இருக்கிறாரு. அண்ணன் இத்தனை நாளா தம்பிகள்கிட்ட பில்டப் பண்ணி வச்சிருந்த வீரம், விவேகம், வேதாளம், காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அத்தனையும் இந்த ஒத்த பதில் நோட்டீஸால மொத்தமா கப்பல்ல ஏறி இப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்குது. தம்பிகள்லாம் கொலை வெறியில் இருக்கிறானுங்க. சோ அண்ணன் சொன்ன ஒத்த பதிலால மொத்த தம்பிகளும் தோண்டு கிடக்கிறானுங்கன்ற அந்த விஷயம் அண்ணனோட காதுக்கே போகுது. அண்ணன் ரூம் போட்டு யோசிக்கிறாரு, என்ன பண்றது, தோண்டு கிடக்கிற தம்பிகளை எல்லாம் எப்படி தூக்கி நிறுத்துறது அப்படின்னு அண்ணன் ஆழ்ந்து யோசிச்சு அதிகாலையில் அதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிட்டாரு. அதாவது தாத்தா சொத்து பேத்திக்குதான்னு சொல்லிக்கிட்டு திரியிறா, அந்த பேத்தியவே நமக்கு சொந்தமாக்கிட்டாங்கிற மாதிரி. இப்ப என்ன பிரச்சனை? அந்த பதில் நோட்டீஸ் தானே பிரச்சனை. அந்த பதில் நோட்டீஸுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டா முடிஞ்சுது அப்படின்னு அதிகாலையிலேயே அண்ணன் ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த வருணுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பதில் நோட்டீஸுங்கிறது என்னுடைய கட்டுப்பாட்டை மீறி எனக்கு துளியும் சம்பந்தம் இல்லாம என் கட்சிக்காரங்களால வெளியிடப்பட்டிருக்குது, அதில் இருக்கிற கருத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதே மாதிரி அந்த பதில் லெட்டரை வெளியிட்ட அந்த நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பிரிவோட மாநில தலைவரை இமீடியட்டா அந்த பதவியிலிருந்து தூக்குறேன், கட்சியை விட்ட தூக்குறேன். கொக்கி குமாருக்கும் கட்சிக்கும் இனி எந்த தொடர்பும் இல்லை. என் கட்சியோட வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவரான இந்த நெல்சன் சேவியருக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னு அண்ணன் ஒரே அறிக்கையில அத்தனையும் முடிச்சு விட்டாரு. இப்போவாவது துவண்டு கிடந்த தம்பிகள்லாம் மெல்ல துள்ளி எந்திரிப்பானுங்களான்னு நமக்கு தெரியாது, அநேகமா அது அண்ணனுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு முயற்சி பண்ணி தான் பார்ப்போமேன்னு அண்ணன் அந்த மாநில தலைவரை காலி பண்ணி விட்டுருக்கிறாரு. மற்றபடி வருணுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பதில் நோட்டீஸுக்கும் சீமானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அதை முழுசா நம்புறதுக்கு நாம் ஒன்றும் கூமுட்டைகள் இல்லை, தற்கூரி தம்பிகள் இல்லை. ஏன்னா அந்த பதில் நோட்டீஸை கொடுத்தது ஏதோ நாம் தமிழர் கட்சியோட கடைநிலை நிர்வாகியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் தான் வழக்கறிஞர் டீமோட ஹெட்டு, மாநில அளவில் பொறுப்புல இருக்கிறவர், சீமானுக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு வேற சொல்றாங்க. அவர் ஹைகோர்ட் லாயரா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா, நாம் தமிழர் கட்சிக்காக நீண்ட நெடுங்காலமா உழைச்சிக்கிட்டு இருக்கிறாராம். அப்படிப்பட்ட ஒரு சார்புல ஒரு பதில் நோட்டீஸ் போயிருக்குதுன்னா அதுக்கும் சீமானுக்கும் சம்மந்தம் இல்லாமையா இருக்கும்? அவ்வளவு பொறுப்பு இல்லாத ஆளையா அண்ணா அந்த இடத்துல போட்டு வச்சிருப்பாரு. அதனால இதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாகி ஊரை ஏமாத்துற வேலை. இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான comedy என்னன்னா, இதுக்கு தம்பிகள்லாம் கொடுத்துருக்கிற முட்டு தான். நாம இப்படி கேள்வி கேட்கிறோம்ல, ஏன்டா தற்கூரி முண்டாங்களா இப்படி முழு தேங்காயை சூத்துல மறைக்க முயற்சி பண்றீங்களே, என்னங்கடா இது அயோக்கியத்தனம்? முத நாள் தான் நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு பதில் நோட்டீஸை கொடுக்குறீங்க, அடுத்த நாள் காலையிலேயே அண்ணன் அந்த நோட்டீஸில் இருக்கிற விஷயங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அவர் ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. என்னடா இது பித்தலாட்டம், என்னடா இது அயோக்கியத்தனம்? ஏன்னா அந்த பதில் நோட்டீஸை கொடுத்தது ரோட்ல போற குப்பனோ சுப்பனோலாம் ஒன்றும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட மாநில அளவில் பொறுப்புல இருக்கிற ஒரு பொறுப்பாளர் தான் அதை கொடுத்துருக்கிறாரு. அதுக்கும் அண்ணனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா என்னடா இது பித்தலாட்டம், என்னடா நீங்க கட்சி கூந்தல் நடத்துறீங்க அப்படின்னு நாம் ஒரு கேள்வியை கேட்டா அதுக்கு தம்பியெல்லாம் என்னன்றானுங்கன்னா, அதாவது அந்த பதில் நோட்டீஸில் இருக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் எங்க அண்ணனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு முற்று முழுதாலாம் சொல்லிட முடியாது. அதாவது எங்க அண்ணன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த நெல்சன் சேவியரோட முத நாள் பேசியிருக்கிறாரு, வருண் கொடுத்திருக்கிற அந்த நோட்டீஸுக்கு என்ன மாதிரி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத பத்தி நெல்சன் சேவியர்கிட்ட சீமான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த சமயத்துல சீமான் நெல்சன் சேவியர்கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி அதுக்கு பதில் கொடுத்தோம்னா அது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சில விஷயங்களை சொல்ல, அண்ணன் சொன்னதை முழுசா புரிஞ்சிக்காம இவரே இந்த நெல்சன் சேவியரை இவரா ஒரு முடிவு பண்ணி ஒரு 17 பக்கத்துக்கு ஒரு பதில் அறிக்கையை தயார் பண்ணி அண்ணனோட அனுமதியே இல்லாம வருணுக்கு அனுப்பிட்டாரு அப்படின்னு ஒரு மாதிரி முட்டு கொடுக்குறானுங்க. அதாவது அந்த பதில் நோட்டீஸ்ல இருக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் அண்ணனுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரம் அந்த பதில் நோட்டீஸ்ல இருக்கிற அத்தனை விஷயங்களும் அண்ணன் சொன்னதுதான்னு சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு மாதிரி குத்து மதிப்பா உருட்டுறானுங்க. சரி, இவனுங்க கிடக்குறானுங்க கூமுட்டையா. அண்ணன் அந்த பக்கம் துவண்டு கிடக்கிற தம்பிகளை எல்லாம் தூக்கி நிறுத்துறதுக்காக இன்னைக்கு இன்னொரு வேலையும் பார்த்திருக்கிறாரு. அதாவது ஒரு 4-5 பேர்த்த நாம் தமிழர் வழக்கறிஞர் அணி அப்படின்னு ஒரு பேரை வச்சு ஒரு பிரஸ் மீட்டை வச்சு பேச விட்டுருக்கிறாரு. அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச இந்தி பட பேரையெல்லாம் வரிசையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சில பல லா பாயிண்டுகளை எல்லாம் எஸ்பி வருணுக்கு எதிராக அடுக்கிக்கிட்டு இருந்தாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான comedy என்னன்னா, வழக்கறிஞர் பிரிவா இருந்தாலும் சீமான் மாதிரியா தான் சில்லறத்தனமா தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
வருணுக்கு எதிராக பிரஸ் மீட்டை வச்சுவிட்டு பொத்தம் பொதுவாக பேசுறாங்க. சீமானுக்கு எதிராகவும் சீமானுடைய அம்மா, மனைவி, இன்னும் பிற பெண்களுக்கு எதிராகவும் எவ்வளவோ பேர் சோசியல் மீடியாக்கள்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராகலாம் தமிழ்நாடு முழுக்க 2000 கம்ப்ளைண்ட்டுகளை நாங்கள் கொடுத்துருக்குறோம். தமிழ்நாடு காவல்துறை எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இதுதான் தமிழ்நாடு காவல்துறை செயல்படுற விதமா அப்படின்னு அண்ணன் மாதிரியே தான் என் டீச்சர் என் பக்கத்தில் உட்காந்துருக்க என்னை கிள்ளி வச்சுட்டான் டீச்சர், என் பென்சிலை எடுத்துக்கிட்டு தரமாட்டேங்கிறான் டீச்சர் அப்படின்னு தான் அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுல சிரிக்கிறதுதான் எனக்கு தெரியல. அது எப்படி நாம் தமிழர் கட்சினாவே அத்தனை பேரும் கும்பிட்டைகளாக தான் இருப்பாங்களா? படித்தவன், படிக்காதவன், இந்த பொறுப்பில் இருக்கிறவன், அந்த பொறுப்பில் இருக்கிறவன் அத்தனை பேரும் சொல்லி வச்ச மாதிரி தற்கூரி முண்டங்களாக தான் இருப்பாங்களா? எனக்கு புரியலை. ஆனால் அதில் ஸ்ரீதர்னு ஒரு ஆள் கொஞ்சம் விவரமாக பேசின மாதிரி தெரிஞ்சுது. ஏகப்பட்ட தம்பிகள் அவரை அப்ரிசியேட் பண்ணியிருந்தாங்க. ஜி, இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கே ஜி இருந்தீங்க? நீங்கள் மட்டும் எங்கள் அண்ணன் பக்கத்தில் இத்தனை நாளாக இருந்திருந்தீங்கன்னா அண்ணன் மேலே ஒரு தூசு துரும்பு பட்டிருக்குமா? அண்ணனுக்கு இவ்வளோ அவமானம், இவ்வளோ கேவலமெல்லாம் வந்திருக்குமா? நீங்க தான் ஜி நாம் தமிழர் அட்வொகேட் டீமுக்கு தலைவராகணும், அதுக்குண்டான அத்தனை தகுதியும் உங்களுக்கு இருக்குது ஜி அப்படின்னு சில பல தம்பிகள் பலவிதமான கமெண்ட்டுகளை அள்ளி தெளிச்சிருந்தாங்க. அதாவது இந்த ஸ்ரீதரை ஒரு அறிவாளி அப்படின்னு சில பல தம்பிகள்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. அவ்வளவுதான். இந்த ஸ்ரீதரை அண்ணன் என்னைக்கு கட்சியை விட்டு நீக்க போறாருன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அண்ணன் எப்பயுமே அறிவாளிகளை கூட வச்சுக்க மாட்டாரு, பூரா தற்கூரி முண்டங்களை தான் கூட வச்சுக்குவாரு. ஏன்னா அப்பதான் அண்ணன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அறிவாளி மாதிரி தெரிவாரு. இந்த சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, காளியம்மாளையெல்லாம் அண்ணன் எதுக்கு கூட வச்சுக்கிறதுங்கிறீங்க? அப்பதான் அண்ணன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் புத்திசாலி மாதிரி தெரிவாரு. சுத்தியும் எல்லாம் தற்கூரிகளா கூமுட்டைகளா இருந்தா நடுவுல இருக்கிற அண்ணன் கொஞ்சம் விவரமான ஆள் மாதிரி தானே தெரிவாரு. அதுக்கு தான் கூட வச்சிருக்கிறது. அதனால இந்த ஸ்ரீதரை அண்ணன் என்னைக்கு கட்சியை விட்டு நீக்க போறாருன்னு யாருக்கும் தெரியாது. வெகு விரைவில் அது நடக்கும். ஏன்னா தம்பிகள்லாம் அவரை அறிவாளிங்கிற மாதிரி பார்க்குறானுங்க. அறிவுங்கிற அந்த வார்த்தையே அண்ணனுக்கு ஆகாது. அப்புறம் ஏன்டா தற்கூரி தம்பிகளா, உங்க கட்சியில சேர்க்கிறவங்களை விட நீக்கிறவங்க அதிகமாயிட்டே போறாங்களே, என்னடா நடக்குது அங்க? பாத்ரா விஜய் வேற வர்றாரு, அப்புறம் யூத்ஸ் எல்லாம் விஜய் பக்கம் போயிட்டாங்கன்னா அப்புறம் நீங்களும் உங்க நொண்ணனு மட்டும்தான் மாத்தி மாத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். ஐ மீன் உங்க கட்சி கொடிய நீங்க ரெண்டு பேரும் தான் பிடிச்சிக்கிட்டு நடக்கணும். கட்சி கொடிய பார்த்து செய்யுங்க. அப்புறம் ஆம குஞ்சுகள்லாம் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணி தொலைங்க. அதாவது சீமான் பேசுறதெல்லாம் அரசியலே கிடையாது. வடிவேலோட ஒரு ஃபேமஸான comedy பஞ்ச் இருக்குதுல்ல, அண்ணன் பேச்சு ஒன் வே, அங்கிருந்து ரிட்டன் பேச்சு வரக்கூடாதுன்னு அந்த comedy டயலாகை தான் சீமான் சீரியஸான அரசியல்னு சொல்லி பேசிக்கிட்டு திரியிறாரு. நீங்களும் அதை நம்பிக்கிட்டு அண்ணன் பின்னாடியே திரியிறீங்க. அதாவது அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா அவ்வளவுதான், அவர் சொல்றது அத்தனையும் நடக்கும். அங்கிருந்து ரிட்டன் பேச்செல்லாம் வராது. அவர் வீசுற காத்த அப்படியே நில்லுன்னா நிற்கும், வீசுன்னா வீசும், ஓடுற தண்ணி அப்படியே நில்லுன்னா நிற்கும். அதுக்கப்புறம் அண்ணன் ஓடுன்னு சொன்னாருன்னா ஓடும். கர்நாடகாக்காரனுக்கு கரண்ட் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அவ்வளவுதான், அண்ணனுக்கு பயந்துக்கிட்டு அப்படியே கர்நாடகாக்காரன்லாம் கம்முன்னு அடங்கிக்குவான். தமிழ்நாட்டோட கடனை கட்ட முடியாது, நீங்க யாருக்கிட்ட கொடுத்தீங்களோ அங்க போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு அண்ணன் தமிழ்நாட்டோட கடனை அபிஷியலாக கட்ட முடியாதுன்னு சொன்னா அவ்வளவுதான், கடன் கொடுத்தவங்க எல்லாம் கம்முன்னு அடங்கிக்குவாங்க.
மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டி கட்ட முடியாதுன்னு அண்ணன் ஒரு ஆர்டர் போட்டாருன்னா அவ்வளவுதான், அண்ணனுக்கு பயந்துக்கிட்டு மத்திய அரசுல எல்லாரும் அப்படியே அமைதியாயிருவாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு திரியிறாரு. இதுதான் அண்ணன் பேச்சு ஒன் வே, அங்கிருந்து ரிட்டன் பேச்சு வரக்கூடாதுங்கிற நினப்புல அண்ணன் பேசிக்கிட்டு திரியிறாரு. நீங்களும் அதை நம்பிக்கிட்டு திரியிறீங்க. ஆனா பிராக்டிக்கலா அப்படி நடக்காது. நீங்க ஒண்ணு பண்ணுனா எதிர்த்தாப்புல இருக்கிறவன் அவனால முடிஞ்ச இன்னொன்னு பண்ணுவான். அதுதான் இயற்கையின் நீதி. இயற்கையில எல்லா செயலுக்கும் எதிர் செயல்னு ஒன்று உண்டு, எல்லா செயலுக்கும் விளைவுன்னு ஒன்று உண்டு. அந்த விளைவு நம்மளை பெரிய அளவுக்கு பாதிக்கிற அளவுக்கான விஷயமா கூட இருக்கலாம். அதையெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் நாம் எதையும் செய்ய முடியும். இதை உங்களை மாதிரியான தற்குறிகள்லாம் சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அதாவது வாலி எழுதின எம்ஜிஆரோட ஃபேமஸான பாட்டு ஒன்று இருக்குது, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் வேதனை படமாட்டார் அப்படிங்கிற அந்த ஃபேமஸான பாட்டை பத்தி வாலி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சீமானோட அரசியல்லாம் எப்பேற்பட்ட பித்தலாட்டம்ங்கிறதெல்லாம் உங்களுக்கு சிம்பிளா புரிஞ்சிடும். அதாவது நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் வேதனை படமாட்டார் அப்படின்னு அந்த பாட்டை வாலி எம்ஜிஆருக்காக எழுதுறாரு. மியூசிக் டைரக்டரு எம்ஜிஆர் எல்லாருக்குமே அந்த வரிகள் அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப பிடிச்சி போகுது. டிஎம்எஸ் வச்சு அதை பாட சொல்லி ரெக்கார்ட் பண்றாங்க. அப்புறம் அது வெளியில வருது. அந்த பாட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் வாலிக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் ஒருத்தர் அந்த பாட்டை கேட்டுட்டு வாலிகிட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் ஒன்றை பண்ணியிருக்கிறாரு. என்னங்க வாலி இப்படி எழுதியிருக்கிறீங்க, இந்த பாட்டு அர்த்தமே இல்லாத மாதிரி இருக்குதே, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் வேதனை படமாட்டார்னு எழுதியிருக்கிறீங்களே, இடையில அது நடந்து விட்டால்ங்கிற அந்த வார்த்தை எதுக்கு? ஏன்னா ஆணையிடுற அதிகாரம் யார்கிட்ட இருக்கும்? அரசன்ட்ட தான் இருக்கும். அரசன் ஆணையிட்டா அது நடந்து தானே தீரணும். அரசன் இடுற ஆணையை நடக்க விடாம தடுக்க யாரால முடியும்? எந்த சக்தியால் அது தடுக்க முடியும்? ஏன்னா அதிகாரம் அரசன்ட்ட தான் இருக்குது. அரசன் ஆணையிட்டா அது நடந்தானே தீரணும். என்னங்க நீங்க இப்படி எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு வாலிகிட்ட அவர் கேட்க, அதுக்கு வாலி நேரடியா பதில் சொல்லாம எதிர்கேள்வி ஒன்றை கேட்டிருக்கிறாரு. சரிங்க, உங்க பையன் என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அதுக்கு பதில் சொல்லுங்க, இதை அப்புறம் பேசுவோம்னு இவர் எதிர்கேள்வி ஒன்றை கேட்க, அதுக்கு அவரு ரொம்ப சலிச்சுக்கிட்டு, அவன் என்ன பண்றான், உருப்படாம தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான், திங்கிறான், தூங்குறான், போறான், எதையோ பண்றான், மொத்தத்துல உருப்படி இல்லாத வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கானே தவிர உருப்படியா ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்னு அவர் சலிச்சுக்கிட்டே பதில் சொல்ல, சரி நீங்க நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்லி அவனை திருத்தலாம்லன்னு வாலி இன்னொரு கேள்வியை கேட்க, அதெல்லாம் 1க்கு 100 தடவை சொல்லியாச்சு, அவன் எங்க கேட்கறான், நாம சொல்றதையெல்லாம் அவன் காதுலயே போட்டுக்க மாட்டேங்கிறான், அதனால எக்கேடா கெட்டு நாசமா போன்னு அவனை தண்ணி தெளிச்சு விட்டேன் அப்படின்னு அவர் ஒரு பதிலை சொல்ல, அப்புறம் தான் வாலி மேட்ருக்கு வந்திருக்கிறாரு. அதுதான், நீங்க உங்க மகனுக்கு ஆணையிடுற இடத்துல தானே இருக்கிறீங்க, நீங்க ஆணையிட்டா அது நடந்து தானே தீரணும், நீங்க சொல்றதை உங்க மகன் கேட்டு தானே ஆகணும், ஏன் கேட்க மாட்டேங்கிறான்? அது மாதிரி தான் ஒரு அரசன்கிறதும் ஒரு அரசு அமைப்புங்கிறதும். அரசன் ஆணையிடுவாரு, அது அத்தனையும் அப்படியே நடந்தாகணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது. அரசனுடைய ஆணையை நிறைவேற்ற இடத்துல இருக்கிற அவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, அவங்க அதை எந்த மாதிரி செயல்படுத்துறாங்க, அதையெல்லாம் பொறுத்து தான் அவுட்புட் வரும். அரசன் ஆணையிட்டுட்டா மட்டும் அத்தனையும் நடந்துராத, இதுதான் பிராக்டிக்கல் லைஃப்னு வாலி சிம்பிளா அதை முடிச்சிருக்கிறாரு. இதை ஆம குஞ்சுகள்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. உங்க நொண்ணன் தமிழ்நாட்டோட முதலமைச்சராகி ஒரே ஒரு ஆணை இட்டுட்டாருன்னா இங்க அப்படியே அத்தனையும் மொத்தமா ஒரே நாள்ல ஓவர் நைட்ல எல்லாம் ஒன்றும் மாறிடாது. அப்படியெல்லாம் யாராலையும் எந்த மாற்றத்தையும் ஓவர் நைட்லாம் கொண்டு வரவும் முடியாது. அப்படி ஒருத்தன் சொல்றான்னா அவன் இருக்கிறதுலே பெரிய அயோக்கிய பையன் அர்த்தம். அது இல்லாம உங்க நொன்ன ஆணையிடுறதுக்கு தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை பத்தி பரந்துபட்ட அறிவு வேணும், பரந்துபட்ட ஆழமான புரிதல் வேணும். தமிழினம் எதனால வீழ்த்தப்பட்டது, தமிழினத்தின் பலவீனமா இந்த 2000 3000 வருஷங்கள்ல எது இருந்தது, அதை தீர்க்கணும்னா என்ன பண்ணணும், அந்த பலவீனத்தை பலமா மாத்தணும்னா என்ன பண்ணணுங்கிறத பத்தியெல்லாம் ஒரு ஆழமான புரிதல் வேணும், ஒரு பரந்துபட்ட பார்வை வேணும். இந்த எரும மாடு மேய்க்கிற பீத்த கதையெல்லாம் வச்சுக்கிட்டு இங்க எந்த மாற்றத்தையும் உண்டு பண்ண முடியாது. உங்க நொன்னனுக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாது. தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை பத்தி முழுசா 10 நிமிஷம் யாரோட தயவும் இல்லாம வெறும் தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை பத்தி மட்டும் ஒரு ஆழமான புரிதலோட உங்க நொன்னனை ஒரு 10 நிமிஷம் பேச சொல்லுங்கடா. நான் சீமானை விமர்சிச்சு பேசுறதை நிப்பாட்டிக்கிறேன். ஒன்றும் தெரியாதவன் மன்னன் ஆனான்னா மண்ணோட சேர்த்து அந்த மக்களும் நாசமாக தான் போவாங்க. சீமான் பேசுறது எல்லாம் நடைமுறைப்படுத்தினா நாம எல்லாரும் நாசமாக தான் போகணும். அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.